வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் எண் எட்டு. பூவுலகியல் வந்த பொன் பொலிமணி நகரம் பொன்னார் தேவுல குறித்தென்றங்கள் தெளிந்து புக்கிடுமென்றாழி தாவுல இருத்த வெள்ளி தாழ்த்தலை இட்டதே போல் கோவுல இஞ்சி சூழ்ந்து குவளை நீர் அகழி தோற்றம்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலம் எட்டாவது பாடல். இந்த நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மதில் அகழியை பற்றித்தான் இந்த பாடலும் அமைந்திருக்கிறது. பூ உலகு இயல்பன்று அம்பொன் பொலி மணி நகரம் பொன்னார் தேவுலகு உரித்து என்று அங்கன் தெளிந்து புக்கிடுமென்று ஆழி தாவு உலகம் உலகு இருந்த வெள்ளி தாழ்தலை இட்டதே போல் கோ உளவு இஞ்சி சூ இஞ்சி சூழ்ந்த குவளை நீள் அகழி தோற்றம். அதாவது இந்த நகரம் விண்ணுலகை ஒத்ததாக இருக்கிறதால் இந்த பூ உலகில் இந்த பூமியில் இருப்பதற்கு தகுதி அற்றது என்று இந்த உலகம் விண்ணுலகிற்கு போக வேண்டும் என்பதற்காக அதுவாகவே இந்த பூ உலகை விட்டுவிட்டு இந்த நகரமே பெயர்ந்து விண்ணுலகிற்கு சென்று விடுமோ என்று பயந்து அந்த நகரத்தை இங்கேயே வைப்பதற்காக எவ்வாறு கால்களுக்கு ஒரு வெள்ளியால் ஆன ஒரு விலங்கை காலுக்கு மாட்டுகிறார்களோ அதுபோல இந்த நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய மதிலும் அகழியும் இந்த நகரத்தை பூ உலகில் இருந்து விண்ணுலகிற்கு எடுத்து செல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலங்கை போல அமைந்திருக்கிறது என்கிறார் கவிஞர். என்ன அழகான ஒரு உவமை. பூ உலகில் இருக்கக்கூடிய எந்த நகரமும் விண்ணுலகிற்கு சென்றுவிட முடியாது. ஆனால் நகரமே விண்ணுலகிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அதற்கு ஒரு விலங்கை அமைக்கிறார். அந்த விலங்கு வெள்ளியால் ஆன உயர்ந்த மதில் சுவரும் அகழியும். நன்றி.